அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் டாக்டர் எஸ் டேவிட் விஜயகுமார். நான் ஒரு முதியோர் நல இயன்முறை மருத்துவர், ஜீரியாட்ரிக் ஃபிசியோதெரபிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. எங்களோட மெயின் ஸ்பெஷாலிட்டியை பார்த்திங்கன்னா ஜீரியாட்ரிக் ஃபிசியோதெரப்பி, அதாவது வயதானவர்களுக்கு தேவையான இயன்முறை மருத்துவம். இதில் தான் நாங்கள் ஸ்பெஷலைஸ் பண்ணியிருக்கோம். இது ரொம்ப ஒரு அரிதான ஸ்பெஷாலிட்டி. இந்தியாவிலே பார்த்திங்கன்னா வெரி ஃபியூ பீப்புள், கொஞ்சம் பேர் தான் இதை படிச்சிருக்காங்க. அண்ட் இதோட முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வயதானவர்களுக்கு ஏற்படுற உடல்நிலை மாற்றம், அதை ஒரு ஏஜிங் சேஞ்சஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு ஒரு சிஸ்டம்லேயும் என்னென்ன மாதிரி சேஞ்சஸ் நடக்குது, அதுக்கான தீர்வுகள் என்ன, அதை எப்படி வயதை ஹெல்த்தியாக எப்படி ஒருத்தர் ஏஜிங் அட்டைன் பண்ண முடியும், அதை பற்றியான வழிமுறைகள், அவங்களுக்கு ஏற்படுற கஷ்டங்கள், அவங்களுக்கு ஏற்படுற உடல் உபாதைகள், அதிலிருந்தெல்லாம் எப்படி அவங்கள நார்மலைஸ் பண்ணி கொண்டு வர்றதுன்றதை பற்றி தான் இந்த சப்ஜெக்ட். என்னை பற்றி சொல்லணுன்னா, நான் I am a C E O of elderly care physiotherapy centre, முதியோர் நல இயன்முறை மருத்துவ மையம்னு வச்சுருக்கேன். மெயின் ஹெட் ஆஃபீஸ் பார்த்திங்கன்னா நுங்கம்பாக்கமில் இருக்குது. அப்புறம் ஆழ்வார்பேட், கிண்டி, அடையார் இங்கெல்லாம் என்னோடய பிரான்ச்சஸ் இருக்குது. ஸோ என்னிடத்துல நிறைய ஃபிசியோதெரபிஸ்ட் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க எல்லா ஸ்பெஷாலிட்டிலையும் இருக்காங்க. என்னென்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்த்தோபெடிக்கில் இருக்காங்க, நியூரோ இருக்காங்க, ஜீரியாட்ரிக்ஸில் இருக்காங்க, பீடியாட்ரிக்கில் இருக்காங்க, obstetric and gynaecology, community physiotherapy, இந்த மாதிரி பல்வேறு விதமான ஃபிசியோதெரப்பி ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்குது. அந்த ஸ்பெஷாலிட்டிலேருந்து எங்களுக்கு தெரபிஸ்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எங்களுடைய மெயின் ஒர்க்குன்னு பார்த்திங்கன்னா, இது வரைக்கும் நாங்கள் ஒரு பன்னெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட முதியோர்களை இங்கே சென்னையில் ட்ரீட் பண்ணியிருக்கோம். அது மூலமாக நிறைய நல்ல ரிசல்ட் அவங்களுக்கு வர மாதிரியான வைத்தியங்கள் எங்களால் கொடுக்க முடிஞ்சிருக்கு. ஸோ இதுதான் எங்களுடைய ஒரு சின்ன ஒரு இன்ட்ரொடக்ஷன். ஓகே, இப்போ நம்ம மெயினாக பார்க்க போகிறது என்னென்னா, முதியோருக்கான தடுமாற்றம், அதாவது அன்ஸ்டெடினஸ், இம்பேலன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். வயசானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக நடக்கும் போதே ஒரு தடுமாற்றத்தோடு நிறைய பேர் நடக்கிறத நீங்கள் பார்த்துருக்கலாம். அவங்க ஃபஸ்ட்டு வந்து பேசும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, டாக்டர் என்னால் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நிற்க முடியல, உடனே எனக்கு சேரை தான் தேட தோணுது, எங்கே சேர் இருக்குன்ற மாதிரி பார்க்க தோணுது, அந்த சேரில் அதை உட்காந்தா தான் எனக்கு ஃப்ரீயாகவே இருக்குது, நிற்கவே முடியல, என் காலில் வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தே இல்லாமல் இருக்கேன் அப்படின்றத முதல் சைன். இது வந்து ஒரு தடுமாற்றம், அதாவது இம்பேலன்ஸ்க்கான ஃபர்ஸ்ட் சைன் இதுதான் சொல்லுவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா, அவங்க எழுந்து நடக்கும்போது சின்ன சின்ன ஸ்டெப்பாக வைப்பாங்க. அதாவது நம்ம நார்மலாக நடக்கும்போது நார்மல் ஸ்டெப் லென்த் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஸ்டெப் லென்த் வந்து நல்லா லென்த்தியராக இருக்கும். பட் வயதானவர்களுக்கு அந்த ஸ்டெப் லென்த் ரொம்ப குறுகலாகவும் சின்னதாகவும் மாறிடும். எதனாலனா ஒரு காலை தூக்கி அடுத்த ஸ்டெப்பு வைக்கிறதுக்குள்ளே அவங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். அதனால் இமீடியட்டாக அவங்க அடுத்த ஸ்டெப்பை வச்சுருவாங்க. ஸோ அதனால் சின்னதாக தான் இருக்கும் அவங்களோட ஸ்டெப்ஸு. இது ஒரு இம்பார்ட்டன்ட் சைன். இப்போ நீங்கள் ஏதாவது வயதானவர்களை சின்ன சின்ன ஸ்டெப்பாக வச்சு நடக்கிறவங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்கள இமீடியட்டாக எங்ககிட்ட கூட்டிகிட்டு வாங்க. அதுக்கான எக்ஸசைசஸ், பயிற்சிகள், ட்ரீட்மெண்ட்ஸு, தெரப்பீஸ் இதெல்லாம் இருக்குது. அதை கொடுத்து அவங்கள முழுமையாக குணப்படுத்த முடியும். ஸோ இது மெயினாக நாங்கள் பண்ணுறோம். ரெண்டாவது, அவங்களுக்கு எந்த நடக்கும்போது இடது புறமாவோ இல்லை வலது புறமாவோ ஏதாவது ஒரு சப்போர்ட் இருக்கான்றதை மெயினாக பார்ப்பாங்க. ஏதாவது சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் அவங்களால ஃப்ரீயாகவே நடக்க முடியும். அதை பிடிக்கணுமோ பிடிக்கலையோ அது செகண்டரி. பட் சப்போர்ட்டுக்கு யாராவது ஏதாவது இல்லை ஒரு ஒரு செவுரு பக்கத்துலேயே நடப்பாங்க. ஏன்னா திடீர்னு தடுமாற்றம் ஏற்பட்டால் செவுத்தை பிடிச்சிக்கலாம் அப்படின்ற ஒரு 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 காரணத்துக்காக தான் அந்த மாதிரி நடப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சைன்ஸ் ஆஃப் இம்பேலன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், தடுமாற்றத்துக்கான ஒரு அறிகுறி. ஸோ இது இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேஷண்ட்ஸ் இருந்தாங்கன்னா டெஃபினட்டாக அவங்களுக்கு இம்பேலன்ஸ் இருக்கும். சிம்பிளான ஒரு டெஸ்ட் வீட்லேயே பண்ணி கொடு பார்க்கக்கூடிய டெஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலில் ஏதாவது ஒரு விண்டோ பாரையோ இல்லை சேரையோ பிடிச்சிட்டு அவங்கள ஒரு காலை மடக்கி ஒரு காலில் நிற்க சொல்லலாம். ஒரு பத்து செகண்ட் பத்து செகண்ட்லேருந்து முப்பது செகண்ட் வரைக்கும் ட்ரை பண்ணலாம். அப்படி அவங்கனால ஒரு காலில் நிற்க முடியுது வித்தவுட் எனி ப்ராப்ளம் அப்படின்னா அவங்களோட பேலன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. சப்போஸ் அவங்களுக்கு ஒரு பத்து செகண்ட் கூட நிற்க முடியல, இல்லை பத்துலேருந்து இருபது செகண்ட் கூட நிற்க முடியல அப்படின்னா அந்த இம்பேலன்ஸ்க்கான வேரியஸ் வேரியேஷன்ஸ் இருக்குது. எந்த லெவல் ஆஃப் இம்பேலன்ஸ்ன்றதை நம்ம அதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதை அறிஞ்சதுக்கப்புறம் அதுக்கான பயிற்சி முறைகள் நிறைய எக்ஸசைசஸ் இருக்குது, அதுக்கான கேட்ஜெட்ஸ் இருக்குது. வாக்கிங் லேடர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ட்ராம்பலின் போர்ட்ஸ் இருக்குது, பேலன்ஸ் போர்ட்ஸ் இருக்குது, வாபிள் போர்ட்ஸுன்னு இருக்குது. இந்த மாதிரி சாதனங்கள்லாம் வச்சு ஒருத்தரோட இம்பேலன்ஸை மு முழுமையாக குணப்படுத்த முடியும். அந்த இம்பேலன்ஸ்க்கான, அதாவது அந்த தடுமாற்றத்துக்கான இன்னொரு முக்கியமான எக்ஸசைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா தசைகளுக்கான பயிற்சி. அதாவது காலில் இருக்க தசைகள் வீக்னஸ் ஏற்பட்டாலோ இல்லை சார்கோபினியான்னு சொல்லக்கூடிய age related loss of muscle mass, அதாவது வயசாகும்போது நம்ம தசையில் இருக்க தசை நார்களோட சைஸ் குறைஞ்சி போய் த அது அது வந்து த யூஸ்வலாக இருக்க சைஸை விட ரொம்ப சிறிதாயிடும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா வயதானவர்கள் நிறைய முதிர்ச்சி அடைய அடைய அவங்களுடைய உடல் எடை நிறையவே குறையும். அந்த உடல் எடை குறைய குறைய அது வந்து அவங்க டயட் பண்ணுறாங்க இல்லை அவங்க சாப்பாடு சரியாக எடுக்கலை அப்படின்ற மாதிரி நினைக்க வேண்டாம். அவங்களுடைய அவங்களுக்கு சார்கோபீனியான்ற கண்டிஷன் இருக்கலாம். அது இருந்தால் என்ன ஆகும்னா அவங்களுடைய தசைகள் நார்கள்லாம் சுருங்கி போய் ரொம்ப உடல் உடலே உடலில் பாதி ஆகிடுவாங்க, பாதி சைஸ் ஆகிடுவாங்க.
ஸோ அப்படி ஆகும்போது அவங்களுக்கான மசில் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது ஒரு தசையை வந்து வலிவடைய செய்யக்கூடிய எக்ஸசைசஸ் நிறைய இருக்குது. பார்த்திங்கன்னா டேராபேண்ட் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவோம், டம்பிள் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவோம், வெயிட் கஃப் ட்ரைனிங் சொல்லலாம். இந்த மாதிரி multiple exercise, even stationary cycling it's very effective. ஒரு இருந்த இடத்துலையே அவங்களுக்கு காலில் இருக்க தசைகளை ரொம்பவே ஈஸியாக சரி பண்ணலாம். ஈவன் படுக்கையிலே பண்ணக்கூடிய பெட்லிங் எக்ஸசைசஸ் எல்லாம் கூட இருக்குது. இது எல்லாமே வந்து காலுக்கு நல்ல ஸ்ட்ரென்த்தை என்ஹான்ஸ் பண்ணும். ஒன்ஸ் இந்த தசை நார்களோட ஸ்ட்ரென்த்தை இம்ப்ரூவ் பண்ணிட்டோம்னா அவங்களுக்கு நடக்கிறதும் ரொம்ப சுலபமாயிடும், அவங்களோட தடுமாற்றம் ரொம்பவே குறைஞ்சிரும். மூணாவது ரொம்ப முக்கியமான எக்ஸசைஸ் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது ஒரு தசை நாரை எந்த அளவுக்கு ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ, அதாவது ஒரு நார்மல் லென்த் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஸ்ட்ரெச் பண்ணோன்னா அந்த நார்மல் லென்த்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் மெயின்டைன் ஆகும். இப்போ நிறைய வயதானவங்களை பார்த்தீங்கன்னா அவங்களோட முட்டி கொஞ்சம் மடங்கி இருக்கும், முதுகு கொஞ்சம் கூன் விழுந்த மாதிரி இருக்கும், தோள்பட்டைகள் இப்படி முன்னாடி வந்த மாதிரி இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தசைகளை ஸ்ட்ரெச் பண்ணாது தான். அவங்க தசைகளை முழுமையாக ஸ்ட்ரெச் பண்ணாங்கன்னா அந்த கால் முட்டி மடங்கி இருக்கிறதுக்கு காரணம் அவங்க ஹாம்ஸ்ட்ரிங் மசில்ஸ்ன்னு தொடை பின்னாடி இருக்க தசை வந்து அதோட ஃபுல் லென்த்து மெயின்டைன் ஆகாமல் சுருங்கி போய் அது மூலமாக அவங்களோட முட்டி வந்து பாதி மடங்கின மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி கூன் போட்ட மாதிரி நிற்பாங்க. முதுகும் அதே மாதிரி தான். கூன் போட்ட மாதிரி நிற்கிறதுக்கான மெயின் காரணம் அவங்களுடைய முதுகு தண்டில் இருக்க தசைகள் ரொம்பவே சுருங்கி போயிருக்கும். ஸோ இந்த தசைகளை, சுருங்கி போன தசைகளை நல்லா கம்ப்ளீட்டாக ஸ்ட்ரெச் பண்ணோன்னா அதோட normal muscle length tension relationship அப்படின்னு சொல்லுவோம். அந்த லென்த் டென்ஷனை கரெக்டாக ஸ்ட்ரெச் பண்ணோன்னா பழைய மாதிரி அவங்களுடைய போஸ்டரும் நார்மல் ஆகும், நிற்கிறதுமே நேராக நிற்க முடியும். ஸோ அவங்க ஒருத்தர் போஸ்டர் கரெக்டாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கலாக அவங்களுக்கு இருக்க அன்ஸ்டடினஸ் ஆர் தடுமாற்றம் நல்லாவே குறையும். ஸோ இது மூணு எக்ஸசைஸையும் கரெக்டான சமயத்தில் எங்ககிட்ட வந்து கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தடுமாற்றம்ன்றதை கம்ப்ளீட்டாக சரி பண்ண முடியும்.